கனடாவில் வேலை என ஆசைப்பட்டு ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 8.92 லட்சம் ரூபாயை புதுச்சேரி நபர் இழந்தார். புதுச்சேரி திருவிக நகரை சார்ந்தவர் சார்லஸ். இவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக ஆன்லைனில் வந்த விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினார். எதிர்முனையில் பேசிய நபர் கனடாவில் வேலை இருப்பதாகவும் அந்த வேலைக்கு முதலில் விசா பெற கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதனை நம்பிய சார்லஸ் அந்த நபருக்கு 8,92,000 அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்தார். அதேபோல காமராஜர் நகரை சார்ந்த ஸ்ரீதர் ஆன்லைனில் பகுதி நேர வேலை என மர்ம நபர்கள் கூறியதை நம்பி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து 8,750 ரூபாயை இழந்தார். புதுச்சேரி மணவெளியை சார்ந்த விதுஷா 6,000, புதுச்சேரி அண்ணாவீதியை சார்ந்த கேசவராம் 1,000 என 4 பேர் சைபர் கிரைம் கும்பலிடம் 9,07,750 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயர்த்தப்பட்ட சம்பளம் வழங்க வலியுறுத்தி ரொட்டிப்பால் ஊழியர்கள் கல்வித்துறை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் பணியாற்றி வரும் ரொட்டிப்பால் ஊழியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் ரூபாய் 18,000 சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை வழங்கவில்லை. உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி சங்க ஒருங்கிணைப்பாளர் மாறன் தலைமையில் கல்வித்துறை அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் காலையில் பள்ளிக்கு சென்று பால் காய்ச்சி மாணவிகளுக்கு கொடுத்துவிட்டு பின் காலை 10 மணி முதல் தொடர் போராட்டம் நடத்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். திருபுவனை பகுதியில் 3 மாத காலமாக ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து துப்புரவு பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருபுவனை கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட திருபுவனை தொகுதியில் பணியாற்றி வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு கடந்த 3 மாத காலமாக ஊதியம் வழங்கப்படாமல் இருந்துள்ளது. இதனை கண்டித்து திருபுவனை பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இதனை அறிந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டு ஓரிரு நாட்களுக்குள் சம்பளம் வழங்குமாறு வலியுறுத்தியதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலமாக பேருந்தை மீண்டும் இயக்க வேண்டி புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரி அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலமாக பேருந்து ஒன்று இயங்கி வந்தது. இதன் மூலமாக மூலகுளம், பாரிஸ் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், பிச்சைவரான்பேட், முத்துப்பிள்ளைப்பாளையம், கோபாலன் கடை, அம்மா நகர், பேரம்பை, அரசூர் மற்றும் வெளியூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 70,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இதில் மாணவர்கள், கூலி தொழிலாளிகள், முதியோர்கள் என தினசரி சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பேருந்தை பயன்படுத்தி வந்தனர். இதில் இவர்களின் அன்றாட வாழ்க்கை சிரமம் இல்லாமல் இருந்ததால் அவர்களின் வாழ்க்கை மேம்பட மிகவும் உதவியாக இருந்தது. கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா நோய் தீவிரமாக பரவி இருந்ததால் அந்த பேருந்தானது நிறுத்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நன்றாக இயங்கி வந்த அந்த பேருந்து, மக்களுக்கு உதவியாக இருந்த அந்த பேருந்து தற்போது இயங்கவில்லை. ஆனால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், மாணவர்கள் நேரத்திற்கு வகுப்பிற்கு செல்ல முடியவில்லை. இதனால் அவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது. கூலி தொழிலாளிகள் போக்குவரத்து வசதி இல்லாததால் அவர்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதற்கு இரவு 10 மணி ஆகிவிடுகிறது. இதனால் அவர்கள் நிம்மதியான தூக்கத்தை இழந்து நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான போக்குவரத்து இல்லாததால் பல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகின்றனர். முதியோர்கள் மருத்துவமனைக்கு சரியான நேரத்திற்கு சரியான சிகிச்சைக்கு சென்று வர முடியாததால் குணப்படுத்தக்கூடிய நோய் கூட குணப்படுத்த முடியாமல் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள். இதன் சம்பந்தமாக அந்த பகுதி மக்கள் பலமுறை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திடம் பல மனுக்களை அளித்தனர். ஆனால் எவ்வித பயனும் இல்லை. அதனால் மக்களுக்கு பெரும் உதவியாக இருந்த அந்த பேருந்தை மீண்டும் இயங்க செய்ய ஆணை பிறப்பிக்க வேண்டும். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் அன்னலட்சுமி, ரஞ்சிதம், சரஸ்வதி, கலையரசி, தேவி, ராஜலட்சுமி, சத்யா, பாலபாஸ்கரன், அன்பரசன் மற்றும் வழக்கறிஞர் பிரேம்குமார் உடனிருந்தனர். மருத்துவமனை நோயாளி கவனிப்பு படி வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் கிழிந்த பனியனுடன் துணி மூட்டைகளை சுமந்து பிச்சை எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் அரசு மருத்துவமனை முன்பு பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணிபுரிந்த ஊழியர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கடந்த 2 ஆண்டு பணி ஓய்வு பெற்றனர்.
இவர்களுக்கு பணியின் போது வழங்கப்பட வேண்டிய மருத்துவமனை நோயாளி கவனிப்பு படி வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் சுகாதாரத்துறை இதனை கண்டு கொள்ளவில்லை. மேலும் 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு மருத்துவமனை நோயாளி கவனிப்பு படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கடந்த 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு ஆணையிட்டது. ஆனால் கடந்த 6 ஆண்டுகளாக புதுச்சேரி அரசு இதனை செயல்படுத்தவில்லை. இந்நிலையில் புதுச்சேரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் அரசு மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவு எதிரே பிச்சை எடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. சங்க பொதுச் செயலாளர் பக்தவத்சலம் தலைமையில் நடைபெற்ற பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் கையில் தட்டு ஏந்தி சாலையில் செல்லும் பாதசாரிகளிடமும் பொதுமக்களிடமும் பிச்சை எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிழிந்த பனியனுடன் துணி மூட்டைகளை சுமந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பியதால் அரசு மருத்துவமனை முன்பு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி அரசு விரைந்து புயல் நிவாரணம் வழங்கியதைக் கண்டு வியப்பதாக இங்கிலாந்து நாட்டு துணை தூதர் பாராட்டினார். சென்னையில் உள்ள இங்கிலாந்து நாட்டு துணை தூதர் ஹலீமா ஹாலன் புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது துணை தூதராக ஹலீமா ஹாலன் பேசும்போது, தங்களது தலைமையிலான அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் நலத்திட்டங்கள் வெற்றிகரமாக மக்களிடையே வரவேற்பை பெற்றவையாக உள்ளன. இது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது என்றார். குறிப்பாக பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகள் துரிதமாக மேற்கொண்டது மட்டுமல்லாது மக்களுக்கு அறிவித்த இழப்பீட்டுத் தொகையும் உடனடியாக அளித்தது தங்களுக்கு ஆச்சரியமாக உள்ளது. இதை எப்படி செய்தீர்கள் என்று முதல்வர் ரங்கசாமியிடம் வினவினார். அதற்கு முதல்வர் ரங்கசாமி, தனது அரசு மக்களுக்கான அரசு, சொன்னதை செய்யும் அரசாக உள்ளது. மக்கள் தங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். அதன் காரணமாகவே இது முடிந்தது என்றார். கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் புதுச்சேரி சிறந்து விளங்குவதை தாங்கள் அறிவோம். தங்களுடைய மக்கள் பணி மேலும் சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தார். காரைக்காலில் ஒரே வீட்டில் வளர்க்கப்பட்டு வரும் ஆட்டுக்குட்டிக்கு நாய்ப்பால் கொடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியின் பிராந்தியமான காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறு பகுதியில் உள்ள வீட்டில் ஒருவர் நாய் மற்றும் ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் நாய் மற்றும் ஆடு இரண்டும் ஒரே நேரத்தில் குட்டிகளை ஈன்றுள்ளது. அப்போது தனது குட்டிகளுக்கு நாய்ப்பால் கொடுப்பதுடன் ஆட்டுக்குட்டிக்கும் பால் கொடுப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் அதனை ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். மேலும் சிலர் செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் தீயணைப்பு பணிக்கு தேர்வானவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு இரு தினங்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரி கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி தீயணைப்பு துறையில் தீயணைப்பாளர் ஓட்டுநர் பணியிடங்களுக்கான தேர்வு நடத்தப்பட்டு 57 தீயணைப்பாளர், 12 டிரைவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கான சான்றிதழ்கள் சரிபார்ப்பு புதுச்சேரி லாஸ்பேட்டை வீட்டு வசதி வாரிய வளாகத்தில் உள்ள கோட்ட தீயணைப்பு அதிகாரி அலுவலகத்தில் வருகின்ற 10, 11ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் தேர்வானவர்கள் தங்களது அசல் சான்றிதழ்களுடன் வர வேண்டும். நிர்ணயிக்கப்பட்ட தேதி உரிய நேரத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு வர தவறினால் தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்க்கையின் அனுபவங்கள்தான் சவால்களை கடக்க உதவும் பாடங்கள் ஆகின்றன என்று தேசிய மாணவர் படையினருக்கு புதுவையின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை தேசிய மாணவர் படை பிரிவை சார்ந்த மாணவ மாணவிகள் புதுடெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பங்கேற்றனர். அவர்களுக்கு புதுவையின் ஆளுநர் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தேநீர் விருந்தளித்தார். அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய அவர், புதுடில்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் புதுவை மாநில தேசிய மாணவர் படையினர் பங்கேற்றதுடன் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளையும் வென்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. அனுபவங்கள் தான் மறைந்து கிடக்கும் சக்தியை அடையாளம் காட்டி சவால்களை கடந்து வருவதற்கான பாடங்களை கற்றுத் தருகின்றன. அவையே வாழ்க்கையில் கடைசி வரை வழி நடத்துபவையாக இருக்கும். நம் நாடு இளைஞர்களின் தேசம். மக்கள் தொகையில் 30% பேர் இளைஞர்கள். எனவே நமது தேசமே இளைஞர்கள் மீதுதான் நம்பிக்கை கொண்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை பிரிவினரின் விமானப்படை மாதிரி படைப்புகளையும் அவர் பார்வையிட்டார். மாணவர்களுடன் குழு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். தேசிய மாணவர் படைப்பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் வீட்டு உபயோக சிலிண்டர் பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாளுதல், பாதுகாப்பு மற்றும் கடமை உணர்வு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பாரதிதாசன் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரு சம்பத்குமார் ரெட்டி மற்றும் இந்திரா இண்டேன் சர்வீஸ் உரிமையாளர் திரு பரசுராமன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உடன் NSS professor officer திருமதி ஆரோக்கிய மேரி, பொறுப்பு ஆசிரியர் திருமதி சந்திரகலா, மகளிர் ஒருங்கிணைப்பாளர் திருமதி திலகவதி ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் எல்பிஜியின் பாதுகாப்பு பற்றிய சந்தேகங்களை மாணவிகள் கேட்டறிந்து கொண்டனர். சமையல் எரிவாயு குறித்து பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டு மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் நடைபெற்ற மருத்துவ பரிசோதனை முகாமில் பங்கேற்ற சுமார் 39,000 பேரில் சுமார் 4,000 பேருக்கு செவித்திறன் பாதிப்பு இருந்தது கண்டறியப்பட்டதாக மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உலக சுகாதார மைய வழிகாட்டுதல்படி புதுவையில் மார்ச் 3ஆம் தேதி செவித்திறன் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. மக்கள் மனநிலையை மாற்றுதல், அனைவருக்கும் செவித்திறன் பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல் என்ற இலக்குடன் புதுவை சுகாதாரத்துறை சார்பில் சுகாதார திருவிழா கடந்த பிப்ரவரி 28 முதல் மார்ச் 3ஆம் தேதி வரை நடைபெற்றது. கடந்த சில ஆண்டுகளாக புதுவை அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், அனைத்து ஆரம்ப சுகாதார மையங்களில் செவித்திறன் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் சுமார் 39,000 பேர் பங்கேற்றதில் 4,000 பேருக்கு செவித்திறன் பாதிப்பு, அதாவது காது கேளாமை இருப்பது கண்டறியப்பட்டது. அவர்களில் 2,077 பேருக்கு காது கேட்கும் கருவிகள் பொருத்தப்பட்டன. செவித்திறன் குறைபாடுகளை தவிர்க்க அதிக சப்தங்களை தவிர்ப்பதும் ஹெட்போன்களுக்கு இடைவெளி கொடுப்பதும் நல்லது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள திருநகர் பகுதியில் புதுச்சேரி அரசு நலவழித்துறை சுகாதார இயக்கம் சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் திருநகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை அமைச்சர் திருமுருகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். காரைக்கால் மாவட்ட நோய் தடுப்பு திட்ட துணை இயக்குநர் மருத்துவர் சிவராஜ்குமார் சிறப்புரையாற்றினார். இந்த மருத்துவ முகாமில் கண் ஆலோசனை, வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் ஆலோசனை, காசநோய் பரிசோதனை, காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை, குழந்தை நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களுக்கு ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் முதன்மை திட்ட மருத்துவ அதிகாரி தேனாம்பிகை, திருநகர் மருத்துவ அதிகாரி தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார் பிறந்தநாள் விழா தேங்காய்த்திட்டில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் MP Vaithilingam முதன்மை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சங்கர், அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயப்பன், முத்தியால்பேட்டை வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில விவசாய அணி தலைவர் அக்ரி முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மூத்த ஆலோசனைக்குழு உறுப்பினர் வாசு வெங்கடாச்சலம், மாநில சிறப்பு அழைப்பாளர் பாப்புலர் பாஸ்கரன், செய்தி தொடர்பாளர் செல்வ மணிகண்டன், அரியாங்குப்பம் மகிளா காங்கிரஸ் தலைவி மகேஸ்வரி, தேங்காய்த்திட்டு கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சிவாஜி சங்கர், மாவட்ட செயலாளர் ராஜரத்னம் நாகராஜ், தேங்காய்த்திட்டு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் ரவி, கௌரவ தலைவர் ஸ்ரீனிவாசன், மனோகரன், முத்துராமன், அசோக், முருகதாஸ், மஞ்சினி, வட்டார செயலாளர் அன்பரசன், சிவபிரகாசம், புஷ்பராஜ், பரசுராமன், வெள்ளையத்தேவன், அரங்கநாதன், திருமுருகன், அருள், கணேஷ், விமல்ராஜ், முருங்கப்பாக்கம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பார்த்திபன், நாராயணன் மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுவை கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தனியார் பங்களிப்புடன் மீண்டும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை கூட்டுறவுத்துறையில் புதிதாக தேர்வான இளைநிலை கூட்டுறவு ஆய்வாளர்கள் 31 பேர் மற்றும் பால்லேவில் கருணை அடிப்படையில் 6 பேருக்கு பணியென மொத்தமாக 37 பேருக்கான பணி நியமன உத்தரவுகளை வழங்குதல், 6 மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த 70 பேருக்கு ரூபாய் 83.50 லட்சம் கடனுதவி உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி கருவாடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று பணி நியமன உத்தரவுகளை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், பான்லே தற்போதும் தரமான ஐஸ்கிரீம்களை உற்பத்தி செய்கிறது. கூட்டுறவு நிறுவனங்களில் பணிபுரிவோர் அதை தமது சொந்த நிறுவனமாக கருதி நிர்வாகத்துடன் ஒத்துழைக்க வேண்டும். லாபம் அடைந்தாலே பணி நிரந்தரம், ஊதியம், ஊக்கத்தொகை கிடைக்கும். நலிந்த கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தனியார் பங்களிப்புடன் மீண்டும் இயக்க அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. கூட்டுறவு நூற்பாலையும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலமாக மீண்டும் கூட்டுறவு துறையில் புதுவை சிறந்து விளங்கும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் அரசு செயலர் முத்தம்மா, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, திட்ட பிரிவு துணை பதிவாளர் ஸ்ரீனிவாச ஆச்சாரியலு, கடன் பிரிவு துணை பதிவாளர் சங்க சாரங்கபாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பூரணாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழாவின் 6ஆம் நாள் உற்சவம் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் பூரணாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் 5ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு மின் அலங்காரத்தில் புஷ்பக விமானத்தில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த விழாவில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், காங்கிரஸ் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, வாழமுனி, செல்வம், சிவராமன், கவிக்குமார், அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன், புருஷோத்தமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் விழாக்குழுவினர் சார்பில் விருந்தினர்களுக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சான்றோர் குல மரபினர்கள் உபயத்தில் ஆலய தனியதிகாரி பாஸ்கர் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வித்யாம்மாள் பீடம் ஸ்ரீ லலிதாம்பிகை குடிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் ஸ்ரீ சண்டியாக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வித்யாம்மாள் பீடம் ஸ்ரீ லலிதாம்பிகை குடிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் ஸ்ரீ சண்டியாக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஞாயிறன்று காலை ஸ்ரீ கணபதி பூஜை, சங்கல்பம், ஸ்ரீ துர்காஷ சோபரசார பூஜை, ஸ்ரீ சதசண்டி பாராயணம், 64 யோகினி, 64 பைரவ பலி பூஜைகள், தீபாரதனையும், இரவு 7 மணியளவில் கலைமாமணி தேச மங்கையர்கரசி அம்மையாரின் மாணவர் அரவிந்த்குமார் அவர்களின் அறிவார் பராசக்தி திருமந்திரம் போற்றும் அன்னையின் பெருமை எனும் தலைப்பில் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை காலை முதல் மதியம் வரை கோபூஜை, ஸ்ரீ கணபதி பூஜை, மகா சங்கல்பம், கலச பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ சண்டி ஹோமம், மகா பூர்ணாகிதி, கலசாபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனைகள், கன்யா பூஜை, சுமங்கலி பூஜை மற்றும் வடுக பூஜை, அருட்பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து இறைவனை வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ லலிதாம்பிகை குடில் ஸ்ரீ வித்யாம்மாள் பீடத்தின் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.